பல நாளாக சேர்த்து வச்ச பாலாடையை அழகாக ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அவனுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அவனை ஒரு 3 to 4 times mixie ஜாரில் போட்டு டர் டர்னு ஓட்டி எடுத்தோன்னா நம்மளுக்கு தேவையான அழகான வெண்ணெய் தயாராக கிடச்சிரும். அதை வந்து வேறு ஒரு பவுலில் அழகாக மாற்றி அவனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேண்ட்ஸை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு அவனையும் நல்லா அதே போல் சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுக்கு சூப்பரான வெண்ணெய் தயாராக கிடச்சிரும். ஹேண்ட் வாஷ் பண்ணுறது நம்மளுக்கும் ரொம்ப நல்லது, வெண்ணெய்க்கும் ரொம்ப நல்லது. வாஷ் பண்ணிவிட்டு அவனை வேறு ஒரு பவுலில் மாற்றி செப்ரேட்டாக தனியாக வச்சுக்கணும். நம்மளுக்கு வாஷ் பண்ணக்குள்ளே தெரியும் அவனோட பதம் நம்ம ஹேண்டில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அந்த பதம் வந்ததும் அவனை அழகாக ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வெண்ணெயை நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். கீ ரெடியாகக்கூடிய ஸ்டேஜ் வந்துடும். இது மீறி வெள்ளை நுரை வந்ததும் அவனை நல்லா சென்டரில் விட்டு கிண்டிகிட்டு இருக்கணும். இல்லைனா கீழே போய் அடி பிடிச்சிக்கும். வெண்ணெய் பதம் கீழே படாமல் இருந்து நம்மளுக்கு நெய் ரெடி பண்ணலாம். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா கீழே போய் வெண்ணெய் படர்ந்துராது, ஐ மீன் தீயாது. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து இது மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இந்த ஈரப்பதம் போய் சொட சொடப்பு வர டைமில் இது மாதிரி ஃபைனல் ஸ்டேஜ் வர ஆரம்பிச்சிரும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் நம்மளுக்கு ஃபைனல் ஸ்டேஜ் ரீச் ஆகிடும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு உப்பு எடுத்து அந்த நெய்யோடு போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாம். அது ரொம்ப வாசமாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். நம்ம உப்பு போடுறது எதுக்குன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய விஷயம் கீ, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் நம்ம சேர்த்தா போதும். நல்லா சேர்த்துட்டு முருங்கைக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஹீட் கம்மியானதும் அழகாக ஒரு கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ நம்ம யூஸ் பண்ணணுன்னாலும் நெய்யை உருக்கி தான் யூஸ் பண்ணணும். அது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Thank you.